எல்லாருமே நிறைய பேசியிருக்காங்க. மேடம் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் பிரகாஷ் ராஜ் சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இருந்தாலும் அவர் செல்லான்ற ஒரு வார்த்தையிலே எல்லாத்தையும் முடிச்சிடுவாரு. அதுதான் அவருக்கான அடையாளம். அது ஒரு வார்த்தை சொன்னாலே அதுவே அது அது எல்லாம் போய் சேர்ந்த மாதிரி ஒரு நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். மேடம் தெளிவாக சொன்னாங்க, அதாவது ஆண்களுடைய மனநிலை எந்த காலகட்டத்திலிருந்து எவ்வளோ பெரிய ஒரு ஃபிலாசபராக இருந்தாலும் பெண்ணை எந்த மாதிரி பார்க்குறாங்கன்றத ஒரு பதிவு செஞ்சாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனால் நான் பார்த்த விஷயங்கள், நான் கவனித்த விஷயங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா, பொதுவாக வல்லரசு நாடுகள் கூட இன்னுமே ஒரு பெண் அதிபரை கொடுக்கல. இப்போதான் கமலா ஹாரிஸ் வந்திருக்காங்க இல்லையா, துணை ஜனாதிபதியா. ஆனால் நம்ம இந்திய திருநாட்டில் பிரதம மந்திரியா இந்திரா காந்தி இருந்திருக்காங்க, மிகப்பெரிய சாதனை அது. இரண்டாவது ஜனாதிபதியா பிரதிபா பட்டேல் இருந்திருக்காங்க. அதற்கடுத்து பெண் தலைவர்கள் மாயாவதி, மம்தா பானர்ஜி, மேடம் ஜெயலலிதா, இது போன்ற பெண் தலைமைகள் அதிகமாக கொண்டது இந்திய நாடு. அதனால தான் இந்தியாவை கூட நம்ம என்னன்னு சொல்றோம், தாய்நாடுன்னு தான் சொல்றோம். இந்தியா மட்டுமே பெண்களுக்கான முன்னுரிமையை கொடுத்துட்டு இருக்கு. அடுத்து எல்லாருமே பெண்ணை பத்தி, பெண் உரிமையை பத்தி பேசுறாங்க. இது சிவனுக்கும் சக்திக்குமே நடந்த சண்டை. இது நேத்து முன்னால் நடந்த சண்டை கிடையாது. இது சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லைன்னு அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை. அதுக்கப்புறம் அது 96ல இருந்து பார்லிமெண்ட்ல 2008ல இருந்து இன்ன வரைக்கும் அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம வந்து உரிமையை வந்து உறுதிப்படுத்த தான் போராடிட்டு இருக்குமே தவிர நமக்கான உரிமையை நம்ம எடுத்துக்கலாம். கருவில் இருக்கும் போதே என்ன நமக்கான உரிமைகள் என்ன உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது, நமக்கான சமமான உரிமை என்ன, அரசியல் அமைப்பு சட்டங்கள் வந்து கொடுத்திருக்கோம். ஆர்டிகல் 14, 15, 16 எல்லாமே என்ன, ஜெண்டர் பயஸ் இருக்கக்கூடாது, ஈக்குவாலிட்டி இருக்கணும், இதெல்லாம் கொடுத்துருக்கு. நான் என்ன சொல்றேன், உரிமை தாங்க தாங்க நம்ம கேட்க வேண்டாம், நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா ஒரே ஒரு ரிக்வஸ்ட், எந்த உரிமையும் என்ன ஆக்கத்திற்கான உரிமையா தான் இருக்கணும், அழிவுக்கான உரிமையா இருக்கக்கூடாது. கடந்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷன் மேடம் கூட சொன்னாங்க, அவங்க மனசுல வந்து நாங்க யதார்த்தமா சொல்றோம், அரசியல் இருக்கிறதுனால நிகழ்ச்சிகள் நிறைய பெண்கள் வந்து பங்களிப்பு இருக்குங்க. இப்ப நிறைய பெண்கள் வந்து அரசியலுக்கு வராங்க, ஆர்வத்தோடு வராங்க. முன்னெல்லாம் அரசியல்லாம் பயப்படுவாங்க. இப்போ எங்களுடைய பார்ட்டி, நான் தனியா சொல்லணும்னு விரும்பல, இளம் பெண்கள் பாசறை இருக்கு, மகளிர் அணி எல்லாம் அவங்க திராவிட கட்சிகள் எல்லாம் மகளிர் அணி தனியாவே இருக்கு. அவங்களோட உழைப்பு வந்து சொல்ல முடியாத அளவுக்கான உழைப்பு. எல்லா இயக்கங்களும் ஒவ்வொரு இடத்துல போய் சொல்லும் போது பெண்கள் ஓட்டு எங்களுக்கு தான், பெண்கள் ஓட்டு எங்களுக்கு தான் ஏன் சொல்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம். பெண்கள் தான் அதிகாரத்தை தீர்மானம் பண்றாங்க. அதிகாரத்திற்கு வருவதற்கான ஓட்டு அதிகபட்சம் யாருக்கு இருக்கு? பெண்கள் தான். பெண்கள் தான் முடிவு பண்றாங்க. இப்ப பீகார் எலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் வந்து பெண்கள் அதிகமா என்ன ஓட்டு என்ன போட்டிருக்காங்க. ஸோ பெண்களுடைய பங்களிப்பு ஒவ்வொரு இயக்கம் பெண்கள் ஓட்டு எங்களுக்கு எங்களுக்குன்றானா பெண்கள் தான் அதிகாரத்தையும் சக்தியும் என்ன தீர்மானம் பண்றாங்க. நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ். கடந்த எம்பி எலெக்ஷன்ல கூட கிட்டத்தட்ட 68 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க எம்பியா. ஆனா செலக்ட் ஆனது மேடம் கனிமொழி மேடம், இன்னொரு ஒருத்தர்
Jothimani.
ஜோதிமணி அவங்க.
ஜோதிமணி. ஒரு 3 பேர் தான் என்ன பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்கு. ஆனால் அதிகபட்சம் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். 91லேயே 15% வந்து அசம்பிளியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட லாஸ்ட் 2016 வந்து 31 பேர் போயிருக்கோம். ஸோ டோட்டலாக இப்போ 20 பெண்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனால் உரிமை உரிமை உரிமைன்ற விஷயங்களில் வந்து எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. என்னுடைய பர்சனல் விஷயம். உரிமை என்றது நம்ம ஒவ்வொரு தளங்கள் வெவ்வேறு தளங்கள்ல இருக்கு. உரிமை என்றது நீ குடும்பம் இருந்தால் அங்கே ஒரு உரிமை, வேலை செய்கிற இடம் இருந்தால் அங்கே ஒரு உரிமை, நீ எந்த தளங்களில் இருக்கிறியோ அந்த இடத்தில் உன்னுடைய உரிமை ஒவ்வொரு நிலையிலும் என்ன உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்யறோம், என்ன பண்றோம், குடும்பத்துல என்ன பண்றோம், ஒரு தாயா என்ன பண்றோம், ஒரு சகோதரியா என்ன பண்றோம், வேலை செய்யற இடத்துல ஒரு சுப்பீரியரா என்ன பண்றோம், ஒரு அரசியல்ல என்ன பண்றோம். ஸோ நம்ம தான் ரோல் மாடல், நம்ம தான் ரோல் மாடல். இங்க எல்லாருமே பேசுற விஷயங்கள் கடந்த 50 வருஷமா நம்ம என்ன பண்றோம், நம்ம லாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா லாஸுமே பாத்தீங்கன்னா தனியா வானத்துல இருந்து குதிக்கல. எல்லா லாஸும் வானத்துல இருந்தா குதிச்சிருக்கு. லாஸ் எப்படி வந்திருக்கு சொல்லுங்க? சட்டங்கள் எப்படி வந்திருக்கு? ட்ரெடிஷ்னல் லாஸை பேஸ் பண்ணி தான் சட்டங்களே வந்திருக்கு. இதுக்கு இது தண்டனை, இதுக்கு இது தண்டனை, நீ இப்படி இருக்கக்கூடாது, இப்படி பண்ணணும். ட்ரெடிஷ்னல் லாஸை பேஸ் பண்ணி தான் என்ன சட்டங்களே வந்திருக்கு. அதுக்கான ஒரு Ethics இருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட மைண்ட்ல ஒரு அதிகாரங்கள் என்பது ஆக்கத்திற்கான விஷயங்களா இருக்கணுமே தவிர அழிவுக்கான விஷயங்களா இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? ஒரு அதிகாரம் என்பது என்ன, உரிமை என்பது என்ன சொல்லுங்க? உரிமை என்பது என்ன? உரிமை எப்படி நீங்க பயன்படுத்துவீங்க? உரிமையை எப்படி பயன்படுத்துவீங்க? ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம பயன்படுத்த முடியும். இன்னைக்கு கடந்த நம்ம பல காலங்கள் பார்த்துருக்கோம் சில உரிமைகள் என்ன, அந்த உரிமையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமலே என்ன ஆயிடுது, மிஸ்யூஸ் ஆயிடுது. அதனால என்ன அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரே இன்னைக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கு. நம்மளோட பேசிக் ஸ்ட்ரக்சர், நம்ம வாழ்வியல் முறைகளே மாறி இருக்கு. சார் ஒரு விஷயம் சொன்னாரு, ஆண்கள் கெட்டவர்கள் தான், ஆனா எங்களுக்கும் அதுல ஒரு பங்களிப்பு இருக்குன்றாரு. அது நானும் பார்த்துட்டு இருக்க ஒரு 10 வருடமா, கிட்டத்தட்ட 10 வருடமா ஒவ்வொரு பிரச்சனைகளும் பார்க்கும்போது இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை அந்த எக்ஸ்ட்ரீம், மேல்தட்டு மக்கள் எப்படி அவங்க உரிமையை ஃபோக்கஸ் பண்றாங்க, எப்படி பயன்படுத்துறாங்க, கீழ்த்தட்டு மக்கள் அவங்களுக்கான உரிமையை எப்படி பயன்படுத்துறாங்க, இடையில இருக்க மிடில் கிளாஸ் எப்படி பயன்படுத்துறாங்கன்றதை பார்க்கும்போது கீழ்த்தட்டு மக்களுக்கு சுத்தமா பயம் இருக்காது. ஒரு பிரச்சனைனா 10 பேர் சேர்ந்துட்டு சண்டைக்கு வந்துருவாங்க. கீழ்த்தட்டு மக்கள் யோசிக்கவே மாட்டாங்க, இது இந்த பிரச்சனைக்கு நம்ம போறோம், சாட்சி சொல்றோம், இந்த பெண்ணுக்கு பிரச்சனைனா யோசிக்கவே மாட்டாங்க. உடனடியா எல்லாருமே என்ன ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன உடனடியா போய் அந்த பெண்ணுக்காக பேசுவாங்க. அதே மாதிரி மேல்தட்டு மக்களும் செய்வாங்க. ஆனா இன்னுமே பிரச்சனை எங்க இருக்குன்னா மிடில் கிளாஸ்ல தான் இருக்கு. ஐயோ இது சொன்னா என்ன ஆயிடும், ஏகப்பட்ட சட்டங்கள் என்ன நமக்கு கொடுத்துருக்கு, பல சட்டங்கள் வந்திருக்கு பெண்களுக்காக. ஆனா யாருமே இன்னும் தைரியமா வெளியே வந்து பேச மாட்டேன்றாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ன்றாங்க. இது உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
எங்க பிரச்சனை இந்த எக்ஸ்ட்ரீம்லும் இல்லை, அந்த எக்ஸ்ட்ரீம்லும் இல்லை. எந்த ஒரு பிரச்சனையும் வெளியே சொல்லாம இன்னுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது ஒரு மிடில் கிளாஸாக தான் இருக்கும். அது கண்டிப்பா நீங்க ஏத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்களே உங்க பக்கத்துல இருக்கவங்க, எதிர் வீட்டுல இருக்கவங்க, எதுக்கு எடுத்தாலும் ஐயோ நமக்கு இந்த பிரச்சனை வந்துடும், நம்ம இதுக்கு போயிடக்கூடாது, அதுக்கு போயிடக்கூடாதுன்னு இப்படி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருக்காங்க. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா எந்த பின்புலமே, நானே கூட மறந்துட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல தான் பார்த்தேன், சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவங்கள பிற இடங்கள்ல கொண்டு வந்து அது வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. எவ்வளோ ஒரு விஷயங்கள் பாருங்க, அவங்களுக்குள்ள எவ்வளோ எனர்ஜி. தினம் கூலி தொழிலாளி செய்கிறவங்க ஒரு 5 பேர் குரூப்பாக சேர்ந்து எங்கெங்கேயோ இருக்கிற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த எனர்ஜி வந்து அவங்க அவங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிறாங்க, அவங்களுக்கான தளங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய தளங்கள் நம்ம எப்படி பயன்படுத்தணுன்றது நம்ம தான் வந்து என்ன அதை கொண்டு வரணும். ஸோ அதை வேலு நாச்சியாராக எடுத்துக்கிட்டோம். வேலு நாச்சியாருக்கு அன்றைக்கி என்ன சட்டங்கள் இருந்துச்சு யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் படைத்தளபதி குயிலி ஆகட்டும், இப்படி எல்லாருமே என்னன்னா அவங்களோட எனர்ஜி அவங்க சரியான பாதையில கொண்டு போகணுன்றது தான் ஒரு ரொம்ப முக்கியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் உரிமைகள் வந்து ஆக்கத்துக்காக இருக்கணும், அது நல்ல ஒரு விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணும், அதிகாரங்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். இப்போ உள்ளாட்சியில் 50% கொடுத்தாங்க, மேடமே வந்து அந்த இண்டெக்ஸை கொடுத்தாங்க. 56% பெண்கள் வந்து என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க 2000 இந்த லோக்கல் பாடி எலெக்ஷனில். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அதிகாரம் இவங்க வந்து ஒரு சரியான ஒரு ஆணி வேற வந்து தாரா மேடம் பிடிச்சிட்டாங்க. என்னன்னா இப்போ நான் தனித்தனியாக ஒவ்வொரு பிரச்சனையும் சொன்னேன். ஒரு ஃபேமிலி இஷ்யூவாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இஷ்யூவாக இருக்கலாம், அங்கே உங்கள் உரிமைகள் எல்லாம் எப்படி போகுது, பறி போகுது, எப்படி நம்ம முன்னெடுக்கணும்னு. ஆனால் மேடம் கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. ஒரு மரத்தை ஒரு ஆணி வேர் தான் மொத்தமாக தாங்கி பிடிக்குது. அப்போது இதையெல்லாம் செய்யணும்னா என்ன, நமக்கு அதிகாரம் வேணும். என்ன அதிகாரம்? அரசியல் அதிகாரம் வேணும். அரசியல் அதிகாரம் தான் ஒட்டுமொத்த பிரச்சனையும் என்ன சால்வ் ஆகும். அதுதான் மேடம் என்னன்னா கரெக்டாக ஒரு ஆணி வேரை பிடிச்சி அவங்க மொத்தமாக எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா அரசியல் அதிகாரம் பெண்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. அந்த பார்ட்டிசிபேஷன்ஸ் இருக்கணும்னா கடந்த 3 வருஷமா வந்து தாரா மேடம் வந்து பல இடங்களுக்கு போய் எலெக்ஷன் ஒர்க் பார்த்து பெண்களுடைய பங்களிப்பாக மிக சிறப்பாக பாடுபட்டு இருக்காங்க. அதனால நிறைய பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்கு. ஸோ பெண்களுக்கான அதிகாரங்கள் வரும்போது இப்போ மேடமே சொன்னாங்க, அந்த பில்லை பற்றி நான் பார்லிமெண்ட்ல பேசினேன்னாங்க. ஸோ நம்ம பிரச்சனை, ஒரு பெண்ணா எனக்கு என்ன பிரச்சனைன்றதை நான் சொல்லணும், அடுத்த பெண்ணுடைய பிரச்சனை புரிஞ்சுக்கணும்னா அதிகாரங்கள் என்ன பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். அப்பதான் இன்னொரு பெண்ணுக்காக நம்ம பேச முடியும். அப்ப சரியான ஒரு ஆணி வேற மேடம் பிடிச்சுதான் பெண்களுக்கான அதிகாரங்கள் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். 33% கூட இல்லைங்க, அதையும் தாண்டி ஒட்டுமொத்த பாப்புலேஷன்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட 50% நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். 48% கிட்டத்தட்ட அவங்க ஒரு 52% ஆண்கள். அப்போ நமக்கு சரிபாதியா கொடுக்கணுன்றதான் மேடமுடைய இலக்கா இருக்கு. ஆனா நம்ம பார்ட்டிசிபென்ட்ஸ் உருவாக்கணும்னா இங்க இருக்க அடிப்படை கட்டமைப்புகளே என்ன நம்ம மாத்தணும். அதை மாத்துறதுக்கு நம்ம போராடணும். அதுக்காக போராடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா எங்களை போன்ற அரசியல்வாதிகள் கூட கிடையாது. அதுக்காக போராடிட்டு இருக்கிறது தாரா மேடம் போன்ற ஆட்களும் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் சோசியல் ஒர்க்கர்ஸும் தான் இன்றைக்குமே பெண்களுக்கான உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்களாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கோம், நாங்கள் சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கோம். எங்கள் எண்ணங்களை பிரதிபலிக்கலாம், செயல்படுத்த முடியும். இப்போ மேடம் போயிருக்காங்க, பில்லுக்காக பேசுகிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் அமைச்சு ஒவ்வொரு இடங்களும் போய் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் வந்து மிகவும் பாராட்டக்கூடிய விஷயங்கள். எக்ஸலண்ட் ஒர்க். அது வந்து நிச்சயமாக வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பெண்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு ஒவ்வொரு நிமிஷமும் இது போன்ற NGOs, women's organisation இவங்க தான் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஸோ ஒவ்வொரு இடங்களும் இந்த அவேர்னஸ் வரும்போது நமக்கான அதிகாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சொந்த கருத்து, தவறாக நினைக்காதீங்க, பெண்கள் எப்பொழுதுமே சுப்பீரியராக இருக்கணும். எந்த இடத்துலையுமே சுப்பீரியராக இருக்கணும். நம்ம தான் முடிவு எடுக்கணும். அது சரியான முடிவாக இருக்கணும், சரியான முடிவாக இருக்கணும். அதான் பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொன்னாங்க. ஒரு பெண் நல்லா இருந்தால் வீடு நல்லா இருக்கும், அந்த வீடு நல்லா இருந்தால் அந்த நாடு நல்லா இருக்கும். ஸோ எப்போ சரியான பாதையை தேர்ந்தெடுத்துட்டு போகணும், அது ஒரு ரோல் மாடலாக இருக்கும். இன்றைக்கும் நம்ம வேலு நாச்சியாரை பற்றி சொல்கிறோன்னா அதுக்கு காரணம் என்னென்னா தூய்மை, ஒழுக்கம், அன்பு, பண்பு, நேசம். அப்போ தான் நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியும். நம்ம எத்தனை வருடம் கடந்து வந்தாலும் என்னுடைய பாதை தூய்மையாக இருக்குது.